Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் முறை அடையாள அட்டை இலங்கையில் வரவுள்ள புதிய நடைமுறை. திருகோணமலையில் மற்றொரு விபத்து, தம்பதி உட்பட நால்வர் வைத்தியசாலையில். இவ்வருடத்தில் பதிவான ஒன்பது துப்பாக்கி சூடுகள். புத்தளம் ரயில் பாதையிலான சேவைகள் நாளை முதல் மீண்டும் ஆரம்பம். கடும் மின்னல் தாக்கம் குறித்து மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்ட தகவல். நடுக்கடலில் கடற்தொழிலாளருக்கு நேர்ந்த விபரீதம். நாடு முழுவதும் நீண்ட நேர மின்வெட்டு. மோட்டார் சைக்கிள் மோதி ஒன்பது வயது சிறுவன் உயிரிழப்பு. சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்குவதில் சிக்கல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தனித்துவ டிஜிட்டல் அடையாள திட்டத்தை ஏப்ரல் மாத நடுப்பகுதியில் தொடங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது செலவை குறைப்பதோடு நவீன தொழில்நுட்ப வசதிகளையும் வழங்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மக்களது தங்களது டிஜிட்டல் அடையாள அட்டையை இ-லோக்கர் என்ற செயலி மூலம் அணுகலாம். இது கியூ ஆர் குறியீடு மற்றும் முக அங்கீகார வசதிகளை கொண்டிருக்கும். டிஜிட்டல் முறையில் பயன்படுத்தப்பட்ட விரும்பாதவர்களுக்கு அச்சிடப்பட்ட அட்டைகளும் வழங்கப்படும். புதிய டிஜிட்டல் அடையாள அட்டை வந்த பிறகும் தற்போதுள்ள பழைய தேசிய அடையாள அட்டைகள் அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். மக்கள் உடனடியாக மாற்ற வேண்டிய அவசியமில்லை. இதற்கான மென்பொருள் தளம் தயாரானதும் மாகாண சபைகள் மற்றும் பிரதேச செயலகங்கள் மூலம் தரவு சேகரிப்பு பணிகள் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் ஏற்பட்ட மோட்டார் சைக்கிள் விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியின் காயங்கேணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து ஏறாவூர் நோக்கி ஒரே திசையில் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன.
முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிளுடன் பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மோதியதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் மற்றைய மோட்டார் சைக்கிளில் பயணித்த மேலும் இருவரும் என மொத்தம் நால்வர் காயமடைந்துள்ளனர். இதன்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சம்பவ இடத்தில் காயப்பட்டவர்களுக்கு உதவி செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த நால்வரும் உடனடியாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதுடன் அவர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரே திசையில் சென்ற வாகனங்கள் மோதிக்கொண்டமை தொடர்பில் வாகரை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாகனங்களுக்கு இடையிலான போதிய இடைவெளி பேணப்படாமையே விபத்துக்கு காரணம் என்றும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த வருடத்தில் கடந்த நாற்பத்தைந்து நாட்களில் பாதாள உலக குற்றவாளிகளால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுகளில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. தலங்கம அக்குரேகொட பகுதியில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடிக்கு முன்னால் கடந்த பதிமூன்றாம் திகதி நடந்த தம்பதியினரின் கொலை இந்த வருடத்தின் முதல் இரட்டை கொலை என்று காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மறுநாள் நேற்று இரவு ஜிந்துப்பட்டி மற்றும் களுத்துறை வடக்கு காவல்துறை பிரிவுகளில் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை இதுவரை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. புத்தளம் ரயில் பாதையிலான ரயில் சேவைகள் நாளை முதல் புத்தளம் ரயில் நிலையம் வரை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய நாளை முதல் புத்தளம் ரயில் பாதை முழுமையாக திறக்கப்படவுள்ளதுடன் கொழும்பு கோட்டையிலிருந்து புத்தளம் வரை ரயில்கள் இயக்கப்படும் என அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட சேதங்கள் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த இந்த பாதையிலான பயணிகள் ரயில் சேவைகள் பல கட்டங்களின் கீழ் நீர்கொழும்பு, கொச்சிக்கடை, நாத்தாண்டிய, குடாவெவ ஆகிய ரயில் நிலையங்கள் வரை நீடிக்கப்பட்டிருந்தன. இறுதியாக டிசம்பர் இருபத்தொன்பதாம் திகதி சிலாபம் ரயில் நிலையம் வரை சேவைகள் நீடிக்கப்பட்டன. சிலாபம் மற்றும் புத்தளம் ரயில் நிலையங்களுக்கு இடையே அமைந்துள்ள பத்துளுஓயா பாலத்திற்கு அருகில் ரயில் பாதை நீரில் அடித்து செல்லப்பட்டமை, தில்லடிய உப ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள பகுதியில் ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டமை, மாணவன்கம உப ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள பல இடங்களில் தெதுரு ஓயாவினால் ரயில் பாதைக்கு கீழ் பகுதி அரிப்புக்குள்ளானமை போன்ற பாரிய அனர்த்தங்கள் காரணமாகவே புத்தளம் வரையான ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது.
மின்னல் தாக்கம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை அமுலில் இருக்கும். அதே நேரம் களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும். மின்னல் தாக்கத்துடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசும். மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகளை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் இடம்பெறவுள்ளன. மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் போலீஸ் மற்றும் முப்படைகளின் ஒத்துழைப்புடன் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் அவற்றை எதிர்கொள்ளவும் போக்குவரத்து வசதிகள் குன்றிய பகுதிகளில் உள்ள மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்து செல்வதற்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவியும் கோரப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளி காரணமாக தேசிய அடையாள அட்டை உள்ளிட்ட கட்டாய ஆவணங்களை இழந்த மாணவர்களுக்காக விசேட சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டையை இழந்த மாணவர்கள் கடவுச்சீட்டு அளவிலான இரண்டு புகைப்படங்களை சமர்ப்பித்து பரீட்சைக்கு தோற்ற முடியும். பாடசாலை விண்ணப்பதாரிகள் அதிபரிடமும் தனியார் விண்ணப்பதாரிகள் கிராம சேவகரிடமும் அந்த புகைப்படங்களில் கையொப்பம் பெற்று சான்றுபடுத்த வேண்டும். சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்து மூன்று மாதங்களுக்குள் அதன் பெறுபேறுகளை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் இதன்போது அறிவித்தார். நடுக்கடலில் படகிலிருந்து கடற்தொழிலாளர் ஒருவர் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் ராமநாதபுரம் தங்கச்சிமடம் விக்டோரியா நகர் பகுதியைச் சேர்ந்த ஐஸ்டீன் என்ற கடற்தொழிலாளர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை விசைப்படகில் கடற்தொழிலுக்காக கடலுக்கு சென்றவர் நடுக்கடலில் கடற்தொழிலாளர்கள் கடற்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது படகில் இருந்த ஐஸ்டீன் கடலில் தவறி வீழ்ந்து மாயமாகியுள்ளார். இதனை அடுத்து சக கடற்தொழிலாளர்கள் கடலில் குதித்து தேடிய போது குறித்த நபர் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார்.
இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உடல் உடற்கூற்று ஆய்வுக்காக ராமேஸ்வரம் அரசு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ராமேஸ்வரம் மரைன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலுக்கு கடற்தொழிலுக்கு சென்ற கடற்தொழிலாளர் படகிலிருந்து தவறி வீழ்ந்து உயிரிழந்த சம்பவம் ராமேஸ்வரம் சுற்றுவட்டார மீனவ கிராமங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் நீண்ட நேர மின்தடை ஏற்படலாம் அல்லது ஒரு அலகு மின்சாரத்தின் விலை தொண்ணூறு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டு மின் கட்டணங்கள் பாரிய அளவில் உயர்த்தப்படலாம் என பிவிதுருஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில எச்சரிக்கை விடுத்துள்ளார். இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நிலக்கரி இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக எதிர்வரும் ஜூலை மாத இறுதி முதல் செப்டம்பர் நடுப்பகுதி வரை நாடு பாரிய மின்சார நெருக்கடியை சந்திக்க நேரிடும். இந்த ஆண்டில் இருநூற்று பன்னிரண்டு நாட்களுக்கு மட்டுமே போதுமான நிலக்கரி தற்போது கையிருப்பில் உள்ளது. அந்த இருநூற்று பன்னிரண்டாவது நாள் ஜூலை முப்பத்தோராம் திகதியுடன் முடிவடைகின்றது. தென்மேற்கு பருவமழை காரணமாக செப்டம்பர் நடுப்பகுதி வரை நிலக்கரியை இறக்க முடியாது. இதனால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் ஒன்றரை மாதங்களுக்கு மூடப்பட வேண்டிய நிலை ஏற்படும். இந்த நெருக்கடியால் நாடு முழுவதும் நீண்ட நேர மின்தடை ஏற்படலாம் அல்லது ஒரு அலகு மின்சாரத்தின் விலை தொண்ணூறு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டு மின் கட்டணங்கள் பாரியளவில் உயர்த்தப்படலாம் என குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை மாவட்டம் கம்பருப்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் சிறுவன் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, நேற்று மாலை கம்பருப்பிட்டிய பகுதியில் சிறுவன் ஒருவர் தனது தந்தையுடன் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பின்னால் அதிவேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அவர்கள் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் மேற்படி சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் அவருடன் சென்ற தந்தை சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். சம்பவத்தில் கம்பருப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த ஒன்பது வயது சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளின் அதீத வேகமே இந்த விபத்துக்கு காரணம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்குவதில் சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
நேற்று அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சீனா நான்கு மாதங்களுக்கு முன்பர் எண்பது நாடுகளுக்கு இலவச விசா வழங்க நடவடிக்கை எடுத்தது. இதனால் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்த கால பகுதிகளில் இலவச விசா வழங்க நாம் விரும்பினோம். இதுகுறித்து ஊடகங்களுக்கு தெரிவித்த வெளிவிவகார அமைச்சுக்கும் அறிவித்து இந்த திட்டத்தை முன்னெடுக்க முயன்ற போது ஒரு சட்டத்தடை ஏற்பட்டது. விசா வழங்கும் நடைமுறையை கடந்த காலத்தில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு விற்பனை செய்தமை மற்றும் அதற்கான நிதி அரசாங்கத்திற்கு சேராமை தொடர்பில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கு நீண்ட காலமாக முடிவின்றி தொடர்கின்றது. தற்போது மீண்டும் ஒரு நகர்வு மனுவை தாக்கல் செய்து இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என அவர் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.